உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை கண்டதும் ஓடி வந்த பாஜக நிர்வாகிகள், இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். சென்னையில் ஒரு முக்கியமான பகுதிகளில் கொடியேற்றம் பண்ண வந்திருந்த பாஜக நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுத்துட்டு இருக்கும்போதே நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு முக்கியமான தலைவருடைய சிலைக்கு மாலை போட வந்திருந்த போது அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் இருந்த பாஜக நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஓடி போய் சீமானை கண்டு பேசியதும், அதற்கு பிறகு சீமானோட புகைப்படம் எடுத்துட்டு ரொம்ப நேரம் சீமானிடம் பேசிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா இணையத்தில் ரொம்பவே ஒரு வைரலான வீடியோவாக மாறி இருக்கு. பாஜக கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பாஜக கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாததற்கு ஒரே முக்கிய காரணமாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்காங்க அப்படின்னு நேரடியாக அவங்களுக்கு தெரிந்த பிறகு கூட சீமான் மேல பாஜக இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அளவு கடந்த அன்பு வச்சுட்டு இருக்காங்க அப்படின்றது இந்த ஒரு வீடியோல இருந்து தெரிய வருது. என்னதான் மேலிடங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா சீமானை கண்டு வியக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சீமான் நடத்தும் விதம் பார்த்தீங்கன்னா இவங்களை அதிக அளவில் கவருது அப்படின்றது இந்த ஒரு வீடியோல இருந்து தெள்ள தெளிவாக தெரிய வருது. பிற கட்சியெல்லாம் ஒப்பிடும்போது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் போல சீமானிடம் ஒன்றி பழகிறதும், அதற்கு பிறகு சீமானும் பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகிகள் இடத்துல ஒரு அண்ணன் போல செயல்படுறது பார்த்தீங்கன்னா பிற கட்சிகளுக்கு ஒரு பெரிய ஆசையை தூண்டுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பிற கட்சியில் அடிமட்ட தொண்டர்களை அந்த காலத்தில் ராஜாக்கள் அடிமையை நடத்தது போல நடத்திட்டு வர்றதும், குறிப்பாக திமுக பாஜக போன்ற கட்சிகளில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களை ஒரு எடுபடி போல தான் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மரியாதை இல்லாமல் நடத்துகிற ஒரே காரணத்தினால தான் நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைய போகிறோம் அப்படின்னு பல பாஜக திமுக நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நேரடியாக செய்தியாளர்கள் சந்திப்பிலே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயம் தான் நாம் தமிழர் கட்சியை அதிக அளவில் மக்களிடம் ஈர்க்குது அப்படின்றது இந்த ஒரு வீடியோ மூலம் நிரூபணமாயிருக்கு. பாஜக நிர்வாகிகள் செய்தியாளர்கள் சந்திப்பை விட்டுட்டு சீமான்ட்ட போய் பேசுறாங்க அப்படின்னா அவங்க சீமான் இடத்துல எவ்வளவு நெருக்கமாக இருக்காங்க அப்படின்றத இந்த ஒரு விஷயம் காட்டுது. இது வரைக்கும் பாஜக, திமுக, அதிமுக இந்த மாதிரியான கட்சிகள் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வேற ஒரு கட்சி தலைவருக்கு இந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து ஆர்வம் கொடுத்து பேசியதை நம்மளால பார்க்க முடிஞ்சே இருக்காது. இது பார்த்தீங்கன்னா வரலாற்றிலேயே இதுதான் முதல் தடவையாகவும் பார்க்கப்படுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு பாஜக நிர்வாகியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதனால சீமானை பிடிக்கும் அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.